வணக்கம் மச்சான்.
வணக்கம்.
மணி என்னாச்சு?
பாத்துக்க.
எட்டரா?
ஆஹா, எட்டரையா நினைச்சேன்.
மணி பக்கத்து தெரியாதவனுக்கெல்லாம் ஒரு வாட்ச்.
பேப்பர்ல என்னென்ன விசேஷம்?
படிச்சுக்க. ஒரு டீ போடுப்பா.
ஏங்க வெள்ளையும் ஜல்லையும் போட்டிருக்காரு, பேப்பர் கூட படிக்க தெரியாது.
அவரை பத்தியே உங்களுக்கு தெரியாது. வாட்ச் கட்டியிருப்பாரு, மணி பார்க்கவே தெரியாது. பேப்பர் வச்சிருப்பாரு, படிக்கவே தெரியாது. 1க்கு 2 பேனா வச்சிருப்பாரு, எழுதவே தெரியாது. இவ்வளவு ஏங்க சைக்கிள் வச்சிருக்காரு, ஓட்ட தெரியுமா?
அப்ப பொண்டாட்டி?
ஐயோ அதுவா, 1க்கு 2 வச்சிருக்காருங்க. ஆனா
புரியுது புரியுது. இப்படி ஒண்ணுமே தெரியாம இருக்காரு, இவருக்கு என்னங்க தொழில்?
அரசியல்வாதி தான்.
அப்போ இவரை பிடிச்சா எல்லாம் முடிச்சிடலாம்.
நீங்க எந்த அளவுக்கு பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முடிக்கலாம்.
பிடிக்க வேண்டிய இடத்துல பிடிச்சிடுறேன்.
எதுக்கு கையை பிடிக்கிற?
என் பேரு வேணுங்க.
என் பேரு பழகச்சி பச்சையப்ப. ஊர்ல பச்சைன்னு கூப்பிடுவாங்க, அதுதான் நானும் விரும்புவேன்.
உங்களை பிடிச்சா எல்லா வேலையும் நடக்கும்னு சொன்னாங்க.
வேலை தானே, கவலையே படாத. எனக்கு வேலை இல்லையே தவிர மத்தவங்களுக்கு நான் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன். நிலம் இல்லாதவங்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்கேன். பட்டா வாங்கினவங்களுக்கு வீட்டை கட்டி கொடுத்துருக்கேன். வீட்டை கட்டினவங்களுக்கு வீட்டை வித்து கொடுத்துருக்கேன். உனக்கு எப்படி விற்கணுமா வாங்கணுமா?
கட்டணுங்க.
எதை?
ஒரு பொண்ணை.
அந்த வேலையெல்லாம் நான் இப்ப பாக்குறது இல்ல.
அது இல்லைங்க, ஒரு ஹோட்டலாக கட்டினாதான் ஒருத்தர் பொண்ணை கட்டி கொடுப்பேன்னு சொல்றாங்க.
ஓ, ஹோட்டல் கட்டணுமா? எந்த இடத்துல?
கூட்டு ரோட்ல கட்டினா நல்லா இருக்குங்களே.
யார் இப்ப கலெக்டர்?
தெரியலீங்களே.
எனக்கும் தெரியல. சரி, நான் விசாரிச்சுக்கிறேன். அடுத்த தடவை வரும்போது வெறுங்கையா பிடிக்காத, விஷயத்தோட புடி.
அதை பிடிக்கதாங்க நான் இப்போ போயிட்டே இருக்கேன்.
நல்ல நேரத்துல விளக்கேத்திச்சு புண்ணியவதி. டேய் மல்லு, எல்லாருக்கும் டபுள் ஸ்ட்ராங்கா டீ போடு.
மாஸ்டர்,
அப்படியே எனக்கும் ஒரு 4 மசால் வடை, ஒரு கப்பு சைனா டீ வை.
கூட வேற பில்லை போட்டு கொடுத்துரு. சொல்ல மறந்துட்டுங்களே, இந்த இடத்துல நான் அந்த கடை வைக்கிறதுக்கு அண்ணன் தாங்க எல்லா ஏற்பாடும் பண்ணாரு. இவர் பேர் பழக்கட்சி பச்சையப்பன்.
சுருக்கமா என்ன பச்சைன்னு கூப்பிடுவாங்க.
வணக்கங்க.
வணக்கம். இவரு ஓ தம்பி, ஓஹோன்னு வரப்போகுது. இவரை நம்பி நீங்க எது வேணாலும் செய்யலாம்.
இவர் இங்க கடை கட்டுறதுக்காக அண்ணன் காராசாரமா சட்டசபையில பேசிருக்காருன்னா பாத்துக்குங்களேன்.
அதெல்லாம் ஏன்டா இங்க சொல்லிக்கிட்டு இருக்க?
இல்லைண்ணே சொல்லிட்டேனே.
எனக்கு புகழ்ந்தா பிடிக்காதுப்பா. 5 மணிக்கு எங்க போறோம்?
உங்க சின்ன வீட்டுக்கு போனுங்க.
வா, மிதிக்கிறேன்.
டீக்கு நானு, சரக்கு நீ.
எனக்கு டீயே வேணாம்.
சரி குடி, இன்னைக்கு நானே கவனிச்சுக்கிறேன்.
நல்லா இருக்குங்களா?
பரவாயில்ல.
இவரை கேட்டேன்.
பால் எங்க வாங்குற?
ஏங்க நல்லா இல்லையா? மற்றவங்களோட ஒரு ரூபா அதிகமாக கொடுத்து வாங்கிட்டுங்க.
ஏன் அப்படி? பால்காரன் உன்னை ஏமாத்துறான். நாளைல இருந்து நம்ம வீட்டுக்கு வந்துரு, டிப்போ கூத்துற பால் உனக்கு கொடுத்துறேன்.
கண்டிப்பாக வந்துடுங்க.
அம்மா, அம்மா, யாரோ கதவு தட்டுறாங்கம்மா.
யாருன்னு போய் பாரு.
ம்.
என்ன தெரியல?
என்னம்மா என்னாச்சு? என்னடி ஏன் இப்படி ஓடி வந்து படுத்துக்கிட்ட?
என்ன என்ன என்னாச்சு?
என்னாச்சு? வெளியில யாருடி சொல்லு, யாருன்னு சொல்லு வெளியில.
என்னாச்சுன்னு கேக்குறேன்ல. வெளிய ஏய், யாரவன் யாரவங்க?
என்னம்மா?
ஏய் யாரவன் சொல்றா?
நான் தாங்க,
நான் தானே யாரு?
நான் தாங்க வேணும். பால் வாங்குறதுக்காக வந்தேன்.
அதுக்கு இந்த நேரத்துலயா?
விடியலீங்களா?
மணி 12:30 ஆகுது.
அப்போ ஒரு 4:30க்கு நான் வரேன்.
டாய், இன்னும் ரெண்டு எடுத்து வச்சு கட்டுறா. 200க்கு இது பத்தாதே.
நீங்களே துண்ணு தித்துட்டா கடையில் என்ன நிற்கும்?
துன்றதுக்காகத்தான் கடை வச்சத.
நான் அதுக்காக வைக்கல, வேற ஒன்றுத்துக்காக வச்சேன். சார் போஸ்ட் வச்சு தொலை.
அப்படி ஒன்னையும் எதையும் தொலைச்சிட மாட்டேன்னு சொல்லு. ராத்திரி பூரா உக்காந்து கண்ணு மூச்சு இந்த கடையை பார்த்து நின்றுக்கிறேன். சும்மா கொடுத்துட்றானுங்களா?
என்னங்க உங்க கடை விஷயமா கவர்மெண்ட் லெட்டர் வந்துருப்பா. ஏனேண்ணா கடையை பத்தி கவர்மெண்ட்ல இருந்து கேட்டுக்கிறாங்களாமே, என்ன சொல்லலாம்?
நம்ம பல கட்சி பச்சையப்பங்கிட்ட பணம் கொடுத்திய, அதுக்கு ரசீது வந்திருக்குண்டா. எதுக்கும் அவர்கிட்ட எடுத்து போய் காமிச்சிடு. இல்லைன்னா அவர் அது தெரியாம கவர்மெண்ட்ல போய் சண்டை போட்டுக்க போறாரு. நல்ல மனுஷன்.
ஏண்டா இவ்வளவு கேப் இருக்க, கொஞ்சம் மஞ்சளும் புழும் போட்டா எப்படி இருக்கான்?
இதுக்கு மேல கொடி போடுறதுக்கு உங்க இடம் இல்லையே, அப்புறம் உங்களை எந்த கட்சியில சேர்த்துக்கிறதுக்கு இடம் இருக்க போகுது?
கட்சியில சேர்க்கறது இல்லடா, நாமளா போய் சேர்ந்துக்கிறது.
அண்ணே வணக்கண்ணே.
அட வாப்பா.
கவர்மெண்ட்ல இருந்து ஏதோ காகிதம் வந்திருக்கு.
அட இதுவா? இது எப்போ வந்திருக்கணுமே. கவர்மெண்ட் இடத்துல கடை போட்டிருக்கீல, அதுக்கு வரி போட்டிருக்கான்.
எவ்வளோ கட்டணும்?
எவ்வளவு கட்டணுங்கிறது முக்கியம் இல்ல, எவ்வளவு வச்சிருக்காங்கிறத முக்கியம்.
200 ரூபா.
நீ போயிட்டு வா, நான் கலெக்டரை பார்த்து பேசிக்கிறேன்.
வரேண்ணே.
ஆ.
ஏண்டா அவன் வந்துருவான் வந்துருவான்னு எத்தனை நாளைக்கு நான் காத்துக்கிட்டு இருக்கிறது? இந்நேரம் நம்ம புள்ள வேணுமா எவனாவது அடிச்சு போட்டிருந்தா கூட ஆஸ்பத்திரியில இருந்து தகவல் வந்திருக்குமேடா.
நீ ஒண்ணு கம்னு கடை, அவன் எல்லாரையும் அடிச்சு போட்டுருவான். கொஞ்ச நேரத்துல கண்டுபிடிச்சிடறான் பாரு எந்த திசையில இருக்கிறான்னு. அம்மாடியா, எட்னாக்கு ஊது வத்தியா நாலு நாள் கற்பூரமும் கூடு. ஏம்மா பேர மேல உனக்கு பாசம் இல்லையா? எடுத்து கூட சாயந்தரத்துக்கு வச்சுங்கிறேன்.
ஏன் என்ன உங்ககிட்ட இல்லையா?
பெரிய மீச, என் பையன் வேணும் திடீர்னு காணாம போட்டான், எந்த திசையில இருக்கிறான்னு கொஞ்சம் சொல்ல.
சரி, முதல்ல தட்சணை வைங்க. ஈசேஸ்வரா, இவங்க புள்ள வேணும் காணாம போயிட்டானா, எந்த திசையில் இருக்கான்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சு சொல்லப்பா.
திரும்ப இத நானே அவர்கிட்ட நேரா கேட்டிருக்க மாட்டேனா? நீ எதுக்கு நடுவுல சாயந்தரம் துட்ட வேற அமைக்கும் போறதுக்கு? மீசேஸ்வரா, வேணு பையனை வீட்டுல எடுத்தாந்து சேர்த்துரு. ஏய் வா. வேணு என்னவோ கலர் கலரா வர்றான்னாங்களே, காணுமே, எங்க அவன்?
நைனா
வேணு,
கண்ணு,
உண்மையிலே நீங்க என் பையன் வேணுதானுங்களா?
என்ன நைனா, நான் வேணுதான், பணக்காரன் ஆயிட்டேன்.
பணக்காரன் ஆயிட்டேன்ற உனக்கு மட்டும் காரு கோட்டு வாங்கின்னு வந்துட்டேன், நெய்னா கொண்டு வாங்கின்னு வரலையா?
வந்து பார். ஜிம்பளக்கடி ஜிம்பா. நைனா, இனிமே தான் நம்ம வீடு.
இது எம்எல்ஏ கூட ஆச்சுடா, அவரு எங்க?
அவருக்கு எலெக்ஷன்ல டெபாசிட் போச்சு, நம்ம வீட்டுக்கு போயினுக்கிறாரு.
கண்ணு, இது நம்ம வீடா?
ஆமா.
தூக்கு தூக்கு தூக்கு, வந்த கையோட இப்படியா?
அப்ப நான் போய் தகவல் சொல்லிட்டு வரட்டுமா?
இன்னும் மூச்சு இருக்கு.
அப்ப இன்னும் தொல்லக்குது.
தூக்கின்னு வாங்க.
என்ன தம்பி, என்ன விஷயம்? உங்க வேணும் ரொம்ப பெரிய ஆள் ஆயிட்டாராமே.
அதுக்கேங்க மேல இருந்து கீழே இறங்கிட்டீங்க?
உங்க லெவலுக்கு நான் வர வேண்டாமா?
எங்க லெவலுக்கு நீங்க வர்றது ரொம்ப கஷ்டம். வந்த வேலை முடிச்சுட்டு போறேன். இந்தாங்க பத்திரிக்கை. ஓஹோ, உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதுல, நானே வாயால சொல்றேன்.
என்ன சொல்லுங்க?
எங்க வேணும் என்ன, இந்த ஊர்ல 5 நட்சத்திர ஹோட்டல் ஒன்று கட்டுறாரு. ஏதோ நீங்க சொந்தக்காரன்னு சொல்லிட்டு வர சொன்னாரு. கரெக்டா 9 மணிக்கு குத்து விளக்கு ஏத்துறாங்க, நான் வர்றேன்.
ஏதாவது சாப்பிட்டு போறது?
சாரி, எனக்கு டைம் இல்ல. வண்டி.
நான் கூட நினைச்சேன் இந்த பயல்க எங்க 5 நட்சத்திர ஹோட்டல் கட்டுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா குத்து விளக்கு இருக்கிற உயரத்தை பார்த்தா 10 நட்சத்திர ஹோட்டலே கட்டுவாங்க போல் இருக்கு.
அட அது இல்லங்க, உங்களுக்கு விஷயம் தெரியாதா? இதுலதான் திருவண்ணாமலை தீபத்தை ஏத்தி வச்சாங்களாம்.
விவரம் தெரியாத பேசாதையா, என்ன கேளு. ஐயப்பன் கோயில் மகர விளக்கே இதான்.
ஏய், அவர் வந்த உடனே என்னதான் தேடுவாரு, தள்ளி நில்லு.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
Wow, hi.
டேய், காலையில இருந்து 1 கிலோ சாக்லேட் சாப்பிட்டேன். இப்போ அது சொல்றா, அந்த வேணு எப்படா பணக்காரனா?
அது உயிர் போற விஷயங்க, அதை சொல்லக்கூடாதுங்க.
உயிரே போனாலும் பரவாயில்ல, சொல்லுடா, நான் பணக்காரனாகணும்.
அது வந்துங்க,
சொல்றா.
அன்னைக்கு ஒரு நாள் கூட்டு ரோட்ல ஒரு காரு வேகமா வந்துகிட்டு இருக்கு. அண்ணனும் எதிரில் வேகமா வந்துகிட்டு இருக்காரு. காரு வேகமா வந்துகிட்டு இருக்கு, அண்ணனும் வேகமா வராரு. காரு அண்ணன் அண்ணன் காரு காரு அண்ணன் அடிச்சு தூக்குச்சுங்க மேல. அன்னைக்கு மேல போனவர் தாங்க இன்னைக்கு வரைக்கும் கிளறுங்களேங்க. இதாங்க நடந்தது.
கார் தான் காரணமா? இது எனக்கு தெரியாம போச்சே.
வண்டி வருதுங்க, வண்டி வருதுங்க.
என்ன வண்டிடா?
வண்பாடி லாரிங்க.
லாரியா? ஏண்டா என்ன ஒரேடியா மேல போய் சொல்றியா? கார் வருதான்னு பார்த்து சொல்றா. போடா.
கார் வருது, கார் வருது.
காரா? ஓடியா ஓடியா. அப்பா சீக்கிரம் படுக்கணும். ஏத்துங்க, நான் பணக்காரன் ஆகணும். ஏத்துங்க ஏத்துங்க ஏத்துங்க. ஏண்டா ஏத்துறதுக்கு தெம்பு இல்லையா?
தெம்பு இருக்கு, ஆனா பணம் இல்லைங்க.
அப்படியா? இவன் கார்ல எவன் விழுவான்? அடுத்த கார பாரு. டேய், பெரிய வண்டியா வருது, லம்பா கிடைக்கும்.
கடவுளே, பணத்துக்காக ஒரு உயிர் அநியாயமா போதே.
என்ன வண்டி ஸ்லோவா வருதா?
டேய் எந்திரி மேன்,
போலீஸ் மாதிரி தெரியுது. வணக்கம் போலீஸ் சார். நான் யாருன்னு தெரியாது, நான் அரசியல்வாதி சார்.
வாடா.
சொன்னா கேளுங்க சார். சார் சொன்னா கேளு சார். சார் சரி, நான் ஐஜியை பாத்துக்கிறேன்.
ஐஜி நான்.